Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். விஜயோட அரசியல் மாநாடு பற்றி நம்ம ஏற்கனவே பல எக்ஸைட்டிங்கான அப்டேட்ஸை வந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். அண்ட் அதில் இருந்த கான்ட்ரவர்சி எதனால் போஸ்ட்போண்ட் ஆச்சு, எப்போ நடக்க இருந்தது, எங்கே நடக்க இருந்தது அப்படின்றதுலேருந்து ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் நம்ம கண்டினியூஸான அப்டேட்ஸ் கொடுத்துருக்கோம். அந்த வகையில் இப்போ வேற ஒரு சுட சுட அப்டேட்ஸ் வந்திருக்கு. அண்ட் இது முக்கியமாக இந்த அப்டேட்ஸை கேட்க போகிறது வந்து கேட்க வேண்டியது யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா அது தவெக கட்சியுடைய தொண்டர்களும் நிர்வாகிகளும் தான். அவர்களுக்கான எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ் தான் இது. எக்ஸ்க்ளூசிவ் கிடையாது, அவர்களுக்கு ஏற்கனவே வந்திருக்கும். பட் மீண்டும் நம்ம சேனல் மூலமாக சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். தவெகவுடைய முதல் மாநாடு குறித்து தொண்டர்களுக்கு வந்து bussy anand அவர்கள் அறிவுரை வழங்கியிருக்கிறார். அது என்னென்ன அறிவுரை அப்படின்றத பார்க்கறது தான் இந்த வீடியோவில் இருக்க போது. முக்கியமாக இந்த ஃபர்ஸ்ட் மாநாடுல வந்து எந்த விதமான பிரச்சனையும் வந்து விடக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே கொடியேற்றுற ஃபங்க்ஷன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா vijay அவர்கள் அங்கே எதுவும் பேசாமல் கொடியேற்றுறதுக்குன்னு ஒரு ஃபங்க்ஷன் வச்சுட்டு அதை பற்றி நான் வந்து வேற ஒரு ஃபங்க்ஷனில் தான் பேச போகிறேன் அப்படின்ட்டு அரசியல்லே ஒரு புது முயற்சியை வந்து புகுத்தி இருந்தார். ஸோ ஏற்கனவே அவர் கொடியை பற்றியெல்லாம் பேச வேண்டியிருக்கிறது, கட்சியின் கொள்கைகளை பற்றியெல்லாம் பேசியிருக்கிறது. ஸோ அதனால் வேற எந்த விதமான பிரச்சனைகளும் வந்து விடக்கூடாது. ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம பண்ணணும். ஏன்னா ஒரு சின்ன விஷயம் தப்பானாலும் அதை ஹைலைட் பண்ணுறதுக்காக எல்லாரும் தயாராக இருக்கிறார்கள் அப்படின்றத vijay அவர்களும் உணர்ந்திருப்பார், தவெகவின் நிர்வாகிகளும் தொண்டர்களும் உணர்ந்திருப்பார். பட் அஃபீஷியலாக bussy anand அவர்களும் அதற்கான அறிவுரையை வழங்கியிருக்கிறார். ஸோ கொடி வந்து vijay அவர்கள் ஏன் முன்னாடி அறிமுகப்படுத்தினாருன்றது ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கோம். முதல் மாநாட்டுக்கே தாறுமாறாக எல்லாருமே கொடியோடு வருவாங்க. அந்த ஏரியாவே அந்த ஒரு ஃபங்க்ஷனே வந்து பார்த்தீங்கன்னா தவெகவின் கொடியால் நிரம்பி இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு மாசான அப்பீல் கொடுக்கணும் அப்படின்றத vijay அவர்கள் ஏற்கனவே உணர்ந்து அந்த கொடிகளை வந்து பண்ணியிருக்காரு. பட் goat பட ரிலீஸுக்கு முன்னாடி அந்த கொடியை அறிமுகப்படுத்தி இருந்தாலும் goat பட ரிலீஸ் ஆன தேட்டர்லாம் அந்த கொடிகளை பார்க்க முடியவில்லை. ஸோ இந்த முறை ரசிகர்கள் அந்த கொடியை எந்த அளவுக்கு உற்சாகமாக கையாள போகிறார்கள் அப்படின்றத நம்மளும் ஆர்வத்தோடு எதிர்நோக்கி இருக்கிறோம்னு தான் பார்க்குறோம். ஸோ bussy anand அவர்கள் கொடுத்த முக்கியமான அறிவுரைகள் என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தவெக மாநாட்டிற்கு வரும் கட்சி தோழர்கள் மது அருந்து விட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா பொதுவாகவே நம்ம பல இடத்துல பார்த்துருக்கோம், ஒரு கட்சி மீட்டிங் அப்படின்னாலே மது அருந்து விட்டு சரக்கு அடிச்சுட்டு கலாட்டா பண்ணுறதாகட்டும், ஒரு மாதிரி முகம் சுழிக்கும் வகையில் நடந்து கொள்வதாகட்டும், இதெல்லாம் ஒரு காமன் விஷயமா நம்ம வந்து பார்த்து பழக ஆரம்பித்து விட்டோம். அதுவும் தமிழ்நாட்டில் இப்போ இருக்கிற அந்த மது கன்சம்ஷன் ரேட் வந்து பார்க்கும்போது நிச்சயமாக கட்சி மாநாட்டுக்கு வருபவர்கள் பலர் மது குடித்து விட்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்றத அவங்க முன்னாடியே கணிச்சு மது அருந்தி விட்டு வரவே கூடாது அப்படின்றத முதல் கண்டிஷனாகவே அவங்க அதை போட்டிருக்காங்க. அண்ட் முக்கியமான இரண்டாவது கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா, பெண்கள் மற்றும் பெண் காவலர்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்கிட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது உண்மையிலே ஒரு பாராட்ட வேண்டிய விஷயம்தான். ஏன்னா பெண்கள் வந்து இந்த மாநாட்டுக்கு வருவாங்க, vijay அவர்களுக்கு பெண் ரசிகைகளும் அதிகம். ஸோ எல்லா ஏஜ்லையும் அந்த ரசிகைகள் இருக்கும்போது அவர்களையும் மாநாட்டுக்கு அழைப்பாங்க அப்படின்றத அவர் புரிஞ்சு வச்சு பெண்கள் மற்றும் பெண் காவலர்கள் அப்படின்ற வார்த்தையும் யூஸ் பண்ணியிருக்காரு. இது உண்மையிலே ஒரு ஒரு கன்சர்னாக வந்து அவர் சொல்லியிருக்காரு. இது நிச்சயமாக நம்ம Daily Darbar சேனல் மூலமாக பாராட்டி தான் ஆக வேண்டும். அண்ட் அடுத்த கண்டிஷன் என்ன போட்டிருக்காங்கன்னா, சாலையில் செல்லும் வாகனங்களுக்கு இடையூறு செய்யக்கூடாது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், ஏஆர் ரஹ்மானோட கான்சர்ட் ஒன்று சென்னையில் நடந்தபோது அது ஒரு ப்ராப்பர் பிளானிங் இல்லாமல் பெரிய மிஸ் ஆகி டிராஃபிக் ஆகி ஒரு பெரிய பிரச்சனையாக அது வெடித்தது. அந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஒரு ஏஆர் ரஹ்மான் கான்சர்ட்டுக்கு நடந்த ஒரு விஷயம் அரசியல் மாநாடுக்கு நடந்து விட்டால் அது vijay அவர்களுக்கு கெட்ட பேராகிவிடும். ஸோ சாலையில் செல்லும் வாகனங்களுக்கு எந்தவித இடையூறும் செய்யக்கூடாது அப்படின்றதையும் அவர் அறிவித்திருக்கார். அண்ட் முக்கியமாக அதிகாரிகளிடம் மரியாதையாக நடந்து கொள்ள வேண்டும் சொல்லியிருக்காரு. காரணம், ஒரு அரசியல் மாநாடு அப்படின்றது வந்து உணர்ச்சி பிழம்பாக இருக்கக்கூடிய விஷயம்தான். தொண்டர்களுக்கு அது ரொம்ப ரொம்ப உணர்ச்சிகரமான ஒரு விஷயம். ஒருவேளை vijay அவர்கள் பேச பேச அந்த உணர்ச்சி வசத்தில் ஏதாவது செய்துவிட்டால் அது மிகப்பெரிய தவறாக முடிந்துவிடும். ஸோ அதிகாரிகளிடம் மரியாதையாக நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்றது ஒரு முக்கியமான கண்டிஷனாக அவர் வந்து போட்டிருக்காரு. அண்ட் இரு சக்கர வாகனங்களில் வருபவர்கள் சாகசங்களில் ஈடுபடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன் இதை வந்து ஸ்பெசிஃபிக்காக சொன்னாங்கன்னு தெரியல. ஒருவேளை டிடிஎஃப் வாசன் மாதிரி யாராவது வந்து அது பிரச்சனையாட போகுது அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. அண்ட் மாநாடுக்கு வரவங்க வந்து சாகசம் செய்து தன்னுடைய பக்கம் வந்து அட்டென்ஷன் திருப்பிக்கணும் அப்படின்னு யாரும் நினைக்க போறதில்ல. பட் இதுவும் ஒரு பொதுநல அடிப்படையில் வந்து அவர் சொல்லியிருக்காரு அப்படின்றத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. அண்ட் கிணறு மற்றும் ஆபத்தான பகுதிகள் இருந்தால் தீவிர கண்காணிப்பில் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாநாடு நடக்கிற இடத்துல வந்து வேற ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாது, கிணத்துல விழுந்துட்டாங்க அடிபட்டுருச்சுன்ற மாதிரி பிரச்சனை வந்துடக்கூடாது. ஸோ ஒரு குழந்தைகளுக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்குற அளவுக்கு தவெக தொண்டர்களுக்கு ஒரு பாதுகாப்பான அட்வைஸ் கொடுத்துருக்காரு. பல பேர் வந்து இது கிண்டலாகவும் சொல்றாங்க, எல்லாருமே vijay மாநாடு வரவங்களாம் ஸ்கூல் பசங்களாக தான் இருப்பாங்க, அதனால தான் ஸ்கூல் பசங்க மாதிரி இவங்க அட்வைஸ் கொடுக்குறாங்கன்ட்டு. பட் இது எவ்வளவு பொது அக்கறையோடு அவர் சொல்றாரு அப்படின்றதையும் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. அண்ட் அடுத்த கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா, மருத்துவ குழு மற்றும் தீயணைப்பு துறையினருக்கு உரிய வசதிகள் செய்து கொடுக்க வேண்டும்ன்றாங்க. இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். காரணம், ஃபுல் ஃபிளெட்ஜாக ஃபுல் பிளானாக தான் நாங்கள் அந்த மாநாட்டை நடத்துகிறோம் அப்படின்றத bussy anand அவர்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாரு. ஒரு மாநாடு நடக்குதுன்னா நாங்கள் தீயணைப்பு அங்கே பர்மிஷன் வாங்கியிருக்கோம், மருத்துவ குழு எல்லாத்துக்கும் வந்து பண்ணதை பார்த்துருக்கோம். ஸோ நாங்கள் ஃபுல் ஃபிளெட்ஜாக தயாராக இருக்கிறோம். அண்ட் அவர்களுக்கான ஒத்துழைப்பை தவெக தொண்டர்கள் செய்ய வேண்டும் அப்படின்றது சொல்லியிருக்காரு. அண்ட் கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா, பேருந்து மற்றும் வேன்களில் தகுந்த எண்ணிக்கையில் மட்டுமே தொண்டர்களை அமர வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ட் இன்னொரு பொறுப்புள்ள அரசியல் கட்சியாக தவெக உருவாக விரும்புகிறது அப்படின்றத இந்த கருத்து மூலமா bussy anand அவர்கள் சொல்லியிருக்கிறத தான் பார்க்க முடியுது. காரணம், மாநாடுக்கு நிறைய கூட்டம் சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கிற எல்லாருமே வந்து ஒரே வேன்ல வந்து நிறைய பேர் அடைச்சி கொண்டு வர விஷயங்கள்லாம் கூட சில இடத்துல நம்மளால பார்த்துருக்க முடியுது. அதெல்லாம் அவாய்ட் பண்ணி அதோட அந்த வேனோட பஸ்ஸோட கெப்பாசிட்டி எவ்வளவோ அத்தனை மட்டும் தான் கூட்டின்னு வரணும். வேணும்னா நம்பர் ஆஃப் வேன் ஆர் பஸ்ஸை வந்து நீங்கள் அதிகப்படுத்திக்கோங்க, பட் நிறைய மக்களை ஒரே இதில் வந்து அடைச்சி கொண்டு வராதீங்க அப்படின்ற மாதிரி ஒரு அக்கறையோட bussy anand அவர்கள் சொல்லியிருக்காரு. இது உண்மையில் ஒரு பாராட்ட வேண்டிய விஷயமாக தான் இருக்கிறது. Tamilaga Vettri Kazhagam ஒரு மாற்று அரசியல் கட்சியா இல்லை மற்றும் ஒரு அரசியல் கட்சியா அப்படின்றது தெரிந்து கொள்ளதான் இந்த மாநாடு இருக்க போகிறதுங்கிறது. இந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது உண்மையில் ஒரு மாற்று அரசியலை விரும்புபவர்களுக்கு ஒரு பிடித்த கட்சியாக தவெக இருக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு தான் புரியுது. பட் உங்களுடைய கருத்து என்ன? உண்மையில் தவெக ஒரு மாற்று அரசியலை முன்னெடுக்குமா, இல்லை பலரும் குற்றச்சாட்டு வைப்பது போல திமுகவின் மற்றொரு வடிவமாக தான் இந்த கழகமும் இருக்க போகிறதா அப்படின்றது உங்களுடைய வியூஸை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.